சிலை வழிபாடுன்றது ஒரு கோயிலில் வந்து மந்திரங்கள் ஓதி அங்கே தனிப்பட்ட எல்லாமே அங்கே மந்திரங்கள் ஓதி பாராயணம் பண்ணி அங்கே இருக்கும்போது அது ஒரு விதமான தனிப்பட்ட பவர் இருக்கும். அங்கே போகும்போது நம்மளோட எண்ணங்கள், கோயிலுக்கு போனால் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னும் போது அங்கே ஒரு பவர், அந்த கோபுரத்துலேருந்து வர காஸ்மிக் எனர்ஜி ஒரு பவர் நம்மளுக்கு. அதை மாதிரி இதை வந்து நம்மளுக்குள்ளேயும் க்ரியேட் பண்ணலாம். காஸ்மிக் எனர்ஜின்றது வந்து நம்மளுக்குள்ளேயும் க்ரியேட் பண்ணலாம். அதாவது அதிகாலையில் எந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். 3:30 மணி 4 மணிக்கு தான் இறைவன் நம்மளை தேடி வராரு. பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம். இறைவன் நம்மளை தேடி வர நேரம் எல்லாமே இந்துஸ், முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸ் எல்லாத்துலேயுமே நம்மளை தேடி வராரு இறைவன். அதாவது இந்துஸில் பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க, கிறிஸ்டின்ஸில் வந்து அதிகாலை நேரம் சொல்லுவாங்க, முஸ்லீம்ஸ்லேயும் விடிகாலை 5 மணிக்கு ஓதுவாங்க. ஸோ நம்மளோட எல்லாமே நம்மளால் அடைய முடியும். இப்போ வள்ளலாரும் நம்மளை மாதிரி மனிதர் ஒருவர் எடுத்து தான் கடவுளானார். சித்தர் பெருமக்கள், பட்டினத்தார், வேங்கட சுப்பானந்த சுவாமிகள், ரமண மகரிஷி திருவண்ணாமலையில். ஸோ நம்மளாலேயும் இறைவன் ஆக முடியும். நம்ம இந்த உடல் எடுக்கிறதுக்கு இந்த இப்போ நம்ம மனித பிறப்பு பிறந்திருக்கோம். அதாவது திருப்பி நம்ம இந்த உடல் எடுக்கிறதுக்கு 3000 வருஷம் ஆகுமா. அதாவது 7 ஸ்டேஜஸ் இருக்குது. நல்லது பண்ணது, இப்போ நம்ம சுயநலமாக வாழ்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்டேஜஸ். இப்போ நம்ம ஜீவகாருண்யத்தில் இருக்கோம், அது ஒரு ஸ்டேஜஸ். 7 ஸ்டேஜஸ். கொலை கொள்ளை அந்த மாதிரி பண்ணுறவங்க அது ஒரு ஸ்டேஜஸ். ஸோ இந்த மாதிரி 7 பிறப்பு இறந்துட்ட அப்புறம் இந்த ஆன்மா கேட்குமா, எனக்கு இன்னும் வாழணும், டைம் கொடுங்க. சில பேர்லாம் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாமல் ஆகும். அவங்க தெரியாது, அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்க மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். அது இறைவன் வந்து காட்டுறாரு, உனக்கு ஒரு டைம் கொடுக்குறேன் சரி பண்ணிக்கோ. அதை திடீர்னு உடம்பு சரியாமல் ஆகுவாங்க, அதெல்லாம் இறைவன் வந்து டைம் கொடுக்கறது. ஸோ நம்ம எல்லாராலையுமே இறைவன் ஆக முடியும். அதுக்கு நம்ம கோயிலுக்கு தான் போகணும், இதுதான் பண்ணணும். ஆனால் வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா ஜீவகாருண்யம். இப்போ நான் வந்து உங்களுக்கு உணவு தரேன்னு வச்சுங்க, நீங்கள் வாழ்த்துறீங்களோ வாழ்த்துலையோ அந்த ஆன்மா, பசியால் இருக்கிற அந்த ஆன்மா வந்து பசி அடங்கி அப்பா திருப்தி, அந்த ஆன்மா அதுதான் இறைவன். ஜீவகாருண்ய வழியிலே தான் நம்ம வந்து இறைவனை அடைய முடியும். இப்போ தியானமும் பண்ணலாம். அதாவது அன்பு, கருணை, அன்னதானம், ஜீவகாருண்யம், சரணாகதி. இறைவனே வந்து சரணாகதி. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிடுறேன். ஒப்படைச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஐயோ இது நடக்குமா நடக்காதா, அது யார் இறைவன் கிட்ட நம்ம ஒப்படைச்சிடுறோம். இறைவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, இது நடக்குமா நடக்காது. சரணாகதி.
அப்படி நீங்கள் நான் உங்ககிட்ட விட்டுட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் போட்டு தாட்ஸ் போட்டு அங்கே போட்டிருந்தா அந்த எண்ணங்கள் நடக்காது. ஸோ அன்பு, அன்பு ஃபஸ்ட்டு அன்பு தான் சொல்கிறாரு. கருணை, அதாவது இறைவன் கேட்குறாரு, நீங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறீங்க, எனக்கு இந்த டைமில் இவங்க உதவி பண்ணல, சொந்தக்காரங்க உதவி பண்ணல, அது உதவி பண்ணல சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் எத்தனை பேருக்கு கஷ்ட காலத்தில் உதவி இருக்கீங்க, நீங்கள் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கீங்க? இறைவன் கேட்குறாரு, என்னப்பா கைவிட்டுற இந்த மாதிரி நீங்கள் கடவுள்கிட்ட போய் அழுவுறீங்க, கேட்குறீங்க, ஆனால் நீங்கள் கஷ்ட காலத்தில் எத்தனை பேருக்கு நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்க, நான் உங்களுக்கு தரணும் அப்படின்னு இறைவன் கேட்குறாரு. ஒருத்தவங்க இருக்கும்போது யோசிப்பாங்க கொடுக்கறதுக்கு, நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அது டபுள் ஆகும், எங்கே இருந்தாலும் வரும், எங்கே இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தோட நீதி, நீ 100 ரூபாய் கொடுத்தனா உனக்கு 1000 ரூபாய் வரும். இது பிரபஞ்சத்தோட நீதி, எப்படி வரும்னு தெரியாது உங்களுக்கு. இறைவன் வந்து கொண்டு வந்து சேர்ப்பான். உங்களால் ஜீவகாருண்யன்றது சின்னது, நம்மளால முடியல, ஒரு பிஸ்கெட் 10 ரூபாய் பிஸ்கெட் வாங்குறீங்களா, ஒரு நாய்க்கு நாய் 10 நாய் போடுறீங்களா, அந்த டைமுக்கு நீங்கள் 12 மணிக்கு வந்து பாருங்கள், அதுதான் அங்கே வந்து நிற்கும். எறும்பு, உங்கள் வீட்டில் குட்டி குட்டி எறும்பு இருக்குது, அதுக்கு நீங்கள் சக்கரை போடலாம் டெய்லி. காக்கா வராங்க, அதுக்கு போடலாம். நீங்கள் புறா இது கூட போடலாம். நம்ம அன்னதானம் தான் போடணும்னு இல்லை, அது பசி ஆறிட்டு அது மகிழ்ந்தாலே அது ஒரு சந்தோஷம். நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒரு காக்கா கொச்சு பாருங்க வரும். இது கூட ஜீவகாருண்யம் தான். நம்ம வந்து அன்னதானம் நம்மளுக்கு இப்போ ஒரு 500 ரூபாய் இல்லை கொடுக்க முடியலன்னா சக்கரை நம்ம வீட்டில் நீங்கள் அந்த சர்க்கரை டெய்லி போட்டு பாருங்கள், ஒரு 100 பேர் சாப்பிடுவாங்க. அது இறைவனுக்கு தெரியும், நீங்கள் பண்ணுறது யாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பண்ணுறோம் பண்ணல யாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதனால் சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளால் பண்ணலாம். நம்மளால் வாங்க முடியல 1 ரூபாய் சாக்லேட் கூட கொடுக்கலாம். நீங்கள் 1 ரூபாய் சாக்லேட் வாங்கி கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறது. இதை மாதிரி வந்து எனக்கெல்லாம் யாருமே எந்த ஹெல்ப்புமே பண்ணதில்லை. என்ன சொல்கிறது, இறைவன் தான் பண்ணியிருக்கிறார் எல்லாமே. இன்னைக்கு இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னு நான் வந்து வள்ளலார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவரை வந்து வள்ளலார் கோயிலில் தான் மீட் பண்ணோம், சிவா சாரை. அப்புறம் நான் சொன்னேன் வடபழனியில் இதை மாதிரி ஆரம்பிக்கலாம் அன்னதானன்றது. அன்னதானம் ஆரம்பிக்கும் போது எங்ககிட்ட 1 ரூபா கிடையாது. 1 ரூபா நான் சொன்னேன் கோயில்கிட்ட போய் என்ன சொன்னேன், உன் கோயில்கிட்ட தான் ஆரம்பிக்கிறோம், அதனால் நீ தான் பார்த்து பண்ணணும்னு. கரெக்டாக இன்னைக்கு நேத்தியோட ஒரு வருஷம் முடிஞ்சுது. வடபழனியாண்ட 500 பேருக்கு 300 பேருக்கு ஸ்டார்ட் பண்ணோம், இன்னைக்கு 500 பேர் ஆயிடுச்சு. கஞ்சி வள்ளலார் கஞ்சி கொடுக்குறோம். ஆனால் நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு நினைக்கல. அவர் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், நாளைக்கு நான் இருப்பேன்னா கூட தெரியாது. அதாவது நம்மளுக்கு டைம் கிடையாது. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்டேட்டஸில் போட்டப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் கொடுத்தாரு. அவர் தான் ரொம்ப மெச்சூர்டானவர். என்னம்மா இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க, எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். ஸோ நம்மளுக்கு டைம் கிடையாது. நாளைக்கு எப்போ வேணால் இறைவன் நம்மளை கூப்பிட்டுப்பான். நம்ம அதுக்கு ஆத்மார்த்தமாக ரெடியாக இருக்கணும். நம்ம போயிட்டா அவங்க நம்ம பசங்க இப்படி இருப்பாங்க அப்படி, அவங்க அவங்களுக்கு என்ன எதுக்காக இந்த வேலை செய்ய வந்திருக்காங்களோ அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. யாரும் கவலைப்பட, ஒரு மாதம் அழுவாங்க, 2 மாதம் அழுவாங்க, 3 மாதம் அழுவாங்க, அதுக்கப்புறம் அழமாட்டாங்க. அதனால நம்ம இறந்து போகும்போது யாரும் கூட வரப்போகிறது இல்லை. நம்ம செய்கிற பாவங்களும் புண்ணியங்களும் தான் வரப்போகுது. நீ என்ன சொல்லுவாங்களா, மேலோகத்தில் வரான் பாரு, சாப்பாடு போட்டு வரான் பாரு, வழி விடுங்க அப்படின்னு தனிப்பட்ட கேட்டகரியே இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி வந்து அடுத்த உடல் எடுக்க 3000 வருஷம் ஆகுமா. அதாவது ஃபாதர் அண்ட் மதர். இப்போ நான் இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட ஃபாதர் ஒரு இடத்துல இருப்பார், அவர் இறந்து என்னோட மதர் கூட சேர்ந்து அந்த உடல் கிடைச்சாதான் திருப்பி, அதனால 3000 வருஷம் ஆகுமா ஒரு பாடி எடுக்க. அதில் நம்ம என்னவா வேணால் பிறக்கலாமா. அதனால நம்ம எவ்வளோ நன்மை செய்ய முடியுமோ நன்மை செஞ்சிருங்க. ஆனால் டைம் கிடையாது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்க 1 ஹவரில் என்னை கூப்பிட்டாலும் நான் போய் தான் ஆகணும். சந்தோஷமாக போங்க. இறக்க போகிற நிலையில சந்தோஷமாக நீங்கள் கடவுள்கிட்ட வரேன்னு சொன்னாதான் ஆன்மா. நீங்கள் ஆசைகளை வச்சுட்டு போனீங்கன்னா அடுத்த பிறப்பு இருப்போம், இறப்போம், அடுத்த பிறப்பு இருப்போம், எடுப்போம், அந்த மாதிரி. ஸோ உங்களால் முடிஞ்சது சின்ன சின்ன விஷயங்கள் செய்யுங்க, பெருசாக தெரியும் உங்களுக்கு. இந்த கதை கூட தெரிஞ்சிருக்குமே, ஒரு கோயிலில் வந்து எலி வந்து விளக்குக்கு எண்ணெய் கொளுத்தி அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மத்தில் இதுவாக பிறந்ததுன்னு சொல்லிட்டு ராஜாவாக பிறந்தது. ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எனக்கு பேசணும், எனக்கு வள்ளலார் பற்றி பேசணும்னு இருக்காங்க, அதனால பேசுகிறேன் நான். ஸோ கருணையாக இருங்க. 10 ரூபாய் வெளியே போகுது, 10,000 ரூபாய் போகுது, நான் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஆபத்து காலத்தில் இறைவன் உதவுவார். இன்னைக்கு சூரியன் உதிக்குது, நான் உதிக்க மாட்டேன், நான் போயிட்டேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி, நிலம், நீர், காற்று, நெருப்பு, அவங்களாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு. கொரோனா டைமில் அவ்வளோ பேர் இருந்தாங்க, ஒன்றுமே அவ்வளோ பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணேன் கொரோனா டைமில். இப்போ 20 நாள் கேஎம்சியில் தான் இருந்தேன் நான், சும்மா தரையில் தான் படுத்திருந்தேன். ஸோ அதனால் யாருக்கும் எதுவும் வராது. நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம், அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஒன்றுமே இல்லை. இது நான் அருட்பெருஞ்சோதின்னு வந்து காலையில் 3 தடவை சொல்லுவேன், நைட்டு 3 தடவை சொல்லுவேன் விடாமல். நான் வள்ளலார் கோயில் போனதுலேருந்து ஸோ 3 தடவை தான் சொல்லியிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 500 பேர் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கேன். ஸோ உங்களாலேயும் முடியும், எல்லாராலையும் முடியும், எதுவும் கிடையாது. அதனால் வீட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, கஷ்டம், அது இது, அது எண்ணங்களை மாற்றுங்க. நீங்கள் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இறைவன் கொடுப்பாரு. ஐயோ இப்படிடா அப்படிடான்னு சொன்னால் கிடக்காது. உங்கள் மனசில் எண்ணங்கள், இப்போ ஒரு விஷயம் எனக்கு பொண்ணு கல்யாணம் ஆகணும், அப்படியே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணுங்க. ஸோ அது நடக்கும். ஸோ மனசை வந்து விரக்தியாக வைக்காதீங்க, டென்ஷனே ஆகாதீங்க, அமைதியாக இருங்க. என்ன நடந்தாலும் அவங்க பண்ணுறது தான் நம்மள கிடையாது. ஸோ அதனால எல்லாருமே வந்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரு கருணைன்னா தனி பெரு கருணை, தனி பெரும் கருணையாக இருக்காங்க. அதோட வேலை அருள். நம்ம இறை அருளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் இறைவன் கிட்ட சேர்க்கறது அருட்பெருஞ்சோதி, பெரும் ஜோதி. தனிப்பெருன்னா தனி, உங்களுக்கு எங்களுக்கு இல்லாத தனி பெரு கருணையாக ஒருத்தர் இருப்பாங்க. அதுதான். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு லைஃப்பில். நானாக இப்படி வருவேன், இப்படி பேசுவேன், இந்த மாதிரி கொடுப்பேன், அதெல்லாம் நான் நினச்சதில்லை. ஸோ எல்லாராலையும் எல்லாம் முடியும். எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. நம்ம இறந்துட்டா நம்ம புள்ள குட்டி, நம்ம இப்போ என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், என்கிட்ட 1.5 கோடி இருக்குது, 2.5 கோடி இருக்குது, என்ன இப்படி நீங்கள் வந்து போட்டுட்ருக்கீங்க அன்னதானம்லாம், என்ன இது வீட்டுக்கு இதுக்குன்னு. அதெல்லாம் கிடையாது. மேலேருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கான். எங்கே நீங்கள் உங்களுக்கு ஹெல்ப் வேணாலும் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. ஒரு எறும்பு எறும்புக்கு யானை பலம் கொடுத்து அனுப்புவார் இறைவன் நம்மளை காப்பாத்துறதுக்கு. இதெல்லாம் நான் உணர்ந்த விஷயங்கள். அதனால நீங்கள் செய்கிறீங்க, இது செய்கிறீங்க, நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு டபுளாக வரும். இது உண்மை. அன்பு, கருணை. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் நம்மளுக்கு கொடுத்தா போதெல்லாம் நினைக்காதீங்க, கொடுங்க. கொடுக்க கொடுக்க தான் நம்மளுக்கு வரும், கன்ஃபார்மாக வரும். இது வந்து பிரபஞ்சத்தோட நீதி. அதனால் யாரும் வந்து இது மாதிரி பேசுகிறாங்க, இவங்க பேசுகிறாங்க அப்படிலாம் நினைக்க வேணாம். வேறு என்ன பேசுகிறா? கேர் பண்ணக்கூடாது, கவலைப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா சந்தோஷமாக இருங்க. நம்ம இல்லைன்னா இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல, அடுத்தடுத்து பார்த்துப்பாங்க. அதனால் இருக்கிற வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச சின்னது சக்கரை போடலாம் எல்லாராலும், இதெல்லாம் பண்ண முடியாத ஹெல்ப்பு தான்.